வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கத்தார் நாட்டுடன் 6 நாடுகளின் உறவு துண்டிக்கப்படுவதாக தகவல் வெளிவந்திருக்கிறது. அதை பற்றி பார்க்க முன்பு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பயங்கரவாதத்துக்கு துணை போவதாக குற்றம் சாட்டி கத்தாருடன் உள்ள அனைத்து உறவுகளையும் துண்டிப்பதாக சவுதி, எகிப்து உள்ளிட்ட 6 அரபு நாடுகள் அறிவித்துள்ளன. இதனால் செயற்கையாக உருவாக்கப்பட்ட உணவுப் பொருள் பற்றாக்குறை, விமான சேவை பாதிப்பு உட்பட பல்வேறு பிரச்சனைகளை கத்தார் எதிர்கொண்டுள்ளது. சவுதி அரேபியா, எகிப்து, பஹ்ரைன், ஐக்கிய அரபு அமீரகம், மேயன், லிபியா ஆகிய 6 நாடுகள் கத்தாருடன் உறவுகளை முறித்துக் கொள்வதாக அறிவித்தன. இது தொடர்பாக அந்த நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சகங்கள் தனித்தனியாக அறிக்கைகள் வெளியிட்டன. இஸ்லாமிய தேசம் உள்ளிட்ட பயங்கரவாத குழுக்களுக்கு கத்தார் உதவி வருவதாகவும், பல்வேறு பிரிவினைவாத இயக்கங்களுடன் கைகோத்து வளைகுடா பிராந்தியத்தில் அமைதியை அந்நாடு குலைப்பதாகவும் சவுதி வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருந்தது. அந்த 6 நாடுகளும் தங்களது வெளியுறவு அதிகாரிகளை உடனடியாக வெளியேறி தாய்நாடு திரும்புமாறு உத்தரவிட்டன. அதேபோல தங்கள் நாடுகளில் உள்ள கத்தார் வெளியுறவுத்துறை மற்றும் பிற அதிகாரிகள் வெளியேற 48 மணி நேர அவகாசமும் அளித்தன. ஷியா பிரிவினர் பெரும்பான்மையாக வாழும் ஈரானுடன் கத்தார் மிக நெருக்கமாக இருந்து வருவது சவுதிக்கு அதிருப்தியை அளித்துள்ளது. முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்புக்கும் அதன் தலைவர் முகமது மோரிசுக்கும் கத்தார் தொடர்ந்து ஆதரவளித்து வருவது எகிப்தை எரிச்சலடைய செய்துள்ளது. எகிப்தில் மக்களின் அமைதி புரட்சி மூலம் முபாரக்கின் ஆட்சியை கவிழ்த்த பின்னர் முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பு ஆட்சியை கைப்பற்றியது. எனினும் மக்கள் விரோத போக்கால் அந்த ஆட்சி இராணுவத்தால் கலைக்கப்பட்டு முகமது மோரிஸை சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் முகமது மோரிசுக்கும் இஸ்லாமிய சகோதரத்துவ அமைப்புக்கும் கத்தார் தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வருகிறது. கத்தாரின் அதிரடி பதில் பயங்கரவாதத்துக்கு துணை போவதாக கூறப்படும் குற்றச்சாட்டை கத்தார் திட்டவட்டமாக மறுத்தது. இந்த குற்றச்சாட்டில் சிறிது கூட நியாயமே இல்லை என்று அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. அரபு வளைகுடா பிராந்தியத்தின் மிகப்பெரிய விமான நிறுவனமான கத்தார் ஏர்வேஸ் அந்த 6 நாடுகளுக்கும் அந்த நாடுகள் வழியாகவும் விமான சேவை அளித்து வந்தது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து கத்தார் ஏர்வேஸ் நிறுவனத்துக்கு சவுதியில் இருந்து செயல்பட வழங்கிய உரிமத்தை ரத்து செய்வதாக சவுதியில் சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் அறிவித்தது. சவுதியில் செயல்பட்டு வரும் கத்தார் ஏர்வேஸ் நிறுவனத்தின் அனைத்து அலுவலகங்களையும் மூடுமாறு உத்தரவில் தெரிவிக்கப்பட்டது. சவுதியின் திடீர் அறிவிப்பை தொடர்ந்து அந்த நாட்டிலிருந்து மட்டுமல்லாமல் வளைகுடா நாடுகளின் பிற இடங்களிலும் விமானங்களை இயக்குவதில் குழப்பம் நீடித்தது. கத்தார் தலைநகர் தோஹாவில் உள்ள சர்வதேச விமான நிலையம் முக்கிய வளைகுடா பிராந்திய விமான போக்குவரத்தின் முக்கிய மையமாக இருந்தது.
அது மட்டும் அல்லாமல் கத்தார் நாடு எண்ணெய் வளமும் எரிவாயு வளமும் பணபலமும் மிகுந்த நாடுதான். இருப்பினும் உணவுப் பொருட்களுக்கு முழுக்க முழுக்க சவுதியே அது நம்பியுள்ளது. கத்தார் சவுதியுடன் மட்டுமே நிலப்பரப்பில் எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளது. எனவே சவுதியுடனான எல்லை மூடப்பட்டு விட்டதால் கத்தாரில் உணவு பற்றாக்குறை உருவாகும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. கத்தாரில் உணவு பற்றாக்குறை ஏற்படும் என்ற அச்சம் காரணமாக கடைகளில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த உணவுப் பொருட்களை எல்லாம் மக்கள் வாங்கி பதுக்க தொடங்கியதால் பல கடைகள் வெறிச்சோடி விட்டன. தற்போதே மக்கள் உணவுப் பொருட்களை சேமித்து தொடங்கிவிட்டதால் அசாதாரண சூழ்நிலை அங்கு நிலவுகிறது. இதனால் செயற்கை உணவு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. மேலும் மிகப்பெரிய விமான சேவையை கொண்ட கத்தார் ஏர்லைன்ஸின் விமானங்கள் தங்கள் நாடுகளின் வான்வெளியில் பறக்கவும் சவுதி உள்ளிட்ட நாடுகள் தடை வைத்துள்ளதால் பெரும் சிக்கலை கத்தார் எதிர்கொண்டுள்ளது. கத்தாரில் அந்நாட்டு குடிமக்களே ஒரு சிறுபான்மையர் போலத்தான் இருப்பார்கள். அதாவது மொத்த மக்கள் தொகையில் கத்தார் மக்கள் வெறும் 12.1% தான். ஆனால் இந்தியர்கள் 25%மும் 10% வங்கதேசினரும் இலங்கை நாட்டவர் 5.6%மும் என 52% மக்கள் பிற நாடுகளை சேர்ந்தவர்கள்தான். கத்தாரில் தற்போது 40 லட்சத்துக்கும் அதிகமான இந்தியர்கள் வாழ்கிறார்கள். கத்தார் நாட்டு குடிமக்களின் எண்ணிக்கையை 6,30,000 மட்டுமே. இந்த பிரச்சனையால் கத்தாரில் இருக்கும் வெளிநாட்டவர்களுக்கும் பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. கத்தாருக்கு நேர்ந்துள்ள சிக்கலை தீர்த்து வைக்க துருக்கியும் குவைத்தும் சமரசம் செய்து வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. அது எந்த அளவுக்கு பலனளிக்கும் என்பது விரைவில் தெரியும். கத்தாரில் நீண்ட காலமாக அமெரிக்க இராணுவ தளம் செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த பிராந்தியத்தில் அமெரிக்க பாதுகாப்பு படைகளின் தலைமையகமாக அந்த தளம் செயல்பட்டு வருகிறது. கத்தாரின் அல் உதேத் பகுதியில் அமைந்துள்ள விமான தளத்தில் 10,000 அமெரிக்க இராணுவ வீரர்கள் நிறுத்தப்பட்டுள்ளனர். இந்த பிரச்சனையில் அமெரிக்கா எப்படி செயலாற்றும் என்பது வெகு விரைவில் தெரியும். இந்த நிலையில் கத்தார் வாழ் இந்தியர்களின் உயிருக்கும் உடைமைகளுக்கும் எந்த ஆபத்தும் இல்லை, வதந்திகளை நம்ப வேண்டாம் என கத்தாரில் உள்ள இந்திய தூதரகம் அறிவித்துள்ளது. மேலும் இந்திய தூதரகத்தை தொடர்பு கொள்ள உதவி எண்களையும் அறிவித்துள்ளது. பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டாலும் பயணத்தை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என கூறியுள்ளது. இந்த மாதிரி பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.